Maggi noodles promo pack එකක් සමග මැග්නටික් නෝට් පෑඩ් එකක් නොමිලේ ෆ්‍රිජ් එකේ අලවන්නත් පුළුවන්. ඉක්මන් කරන්න මේ මැග්නටික් නෝට් පෑඩ් හතරම ලබා ගන්න. සකසරුවම් ගෘහණයන්ට මැගි.
ஒன்பதாவது தேசிய சாரணர் ஜம்போரி உத்தியோகபூர்வமாக இன்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. நாட்டின் பிரதம சாரணரான ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் இந்த வைபவம் இடம்பெற்றது.
තුමන් ජම්බරි භූමියට පැමිණෙන ආකාරය.
ஒன்பதாவது தேசிய சாரணர் ஜம்போரியின் உத்தியோகபூர்வ அங்குரார்ப்பண வைபவம் யாழ் மத்திய மகா வித்தியாலய மைதானத்தில் இன்று நடைபெற்றது. இதன்போது ஜனாதிபதிக்கு சாரணர் அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது.
சோசலிச குடியரசின் ஜனாதிபதியுமாக விளங்கி கொடிய கபில கல்யாண பெற சாகிய கொடியினை ஏற்றியிருக்கின்றார்கள்.
இதனையடுத்து ஜம்போரியின் நிகழ்வுகள் ஆரம்பமாகின.
මේ දරුවන් වගේම මමත් බාලදක්ෂයෙක් විදිහට බාලදක්ෂ
இந்த பிள்ளைகளைப் போன்றே நானும் சாரணர் இயக்கத்தில் இணைந்து செயற்பட்ட காலகட்டம் எனது நினைவுக்கு வருகின்றது. சாரணராக நான் செயற்பட்டமையே இன்று ஜனாதிபதியாக தெரிவாகுவதற்கு ஏதுவாக அமைந்துள்ளது என்றும் நான் இப்போது எண்ணி பார்க்கின்றேன். ஆகவே நாட்டின் எதிர்கால ஜனாதிபதி இந்த பிள்ளைகளின் மத்தியில் இருக்கலாம் என நான் நம்புகின்றேன். சாரணர் இயக்கத்தில் மதம், மொழி, இனபேதங்கள் என தனித்தனியே பிரிவுகள் எந்த ஒரு நாட்டிலும் காணப்படவில்லை. நாட்டை ஒன்றிணைத்தல் என்பது நாட்டிலுள்ள மக்களை ஒன்றிணைப்பதாகும். நாட்டிலுள்ள பிள்ளைகளை முதலில் ஒன்றிணைப்பதன் மூலமே மக்களை ஒன்றிணைக்க முடியும். சாரணர் இயக்க செயற்பாடுகளை வலுவூட்டுவதற்காக அரசாங்கத்திடம் முன்வைக்கப்படும் எந்த ஒரு கோரிக்கையையும் நாம் நிறைவேற்றுவோம் என்பதனை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த ஜம்போரி யாழ்ப்பாணத்தில் நடாத்தப்படுகின்றது என்றவுடன் தெற்கிலிருந்து மிக்க ஆர்வத்துடன் இங்கு வந்துள்ளனர். அதே போன்று தெற்கிலிருந்து பிள்ளைகள் ஜம்போரிக்கு வருகின்றார்கள் என்றவுடன் வடக்கில் உள்ள பிள்ளைகள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். அப்படியானால் இந்த அனைத்து பிள்ளைகளதும் எம் அனைவர் உடலிலும் ஓடுவது ஒரே இரத்தமாகும்.
නම් මේ හැම දරුවෙකුගේම අපි හැම කෙනෙකුගේම තිබෙන්නේ එකම ලේ කියලා අපි හැම කෙනෙක්ම දන්නවා.
அத்தனை மாவட்டங்களிலும் இருந்து வந்திருக்கும் இளம் சாரணியர்கள் எங்களுடைய சாரணியர்களுடன் சேர்ந்து இந்த ஒரு முக்கியமான கருத்தை எங்களுக்கு வெளியிட வந்திருக்கின்றார்கள். ஒருமிக்க சேர்ந்து எங்களால் எதையுமே செய்ய முடியும் என்பதை எடுத்துக்காட்டும் முகமாக இந்த சாரணிய நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இந்த வருங்காலத்திலே எங்களுடைய சகல இனங்க இன மக்களும் ஒன்று சேர்ந்து ஒருமித்து இந்த நாட்டை எழுப்ப வேண்டும் என்றால் இந்த சாரணிய இயக்கத்தினுடைய அந்த குறிக்கோள்கள் எங்களுக்கு முக்கியமானது.
வடமாகாண ஆளுநரின் கலப்பு திருமணம் குறித்த கருத்து தொடர்பிலும் இதன்போது வடமாகாண முதலமைச்சர் கருத்து தெரிவித்தார்.
அதாவது எங்களுடைய ஆளுநர் அன்று குறிப்பிட்டார், கலப்பு திருமணங்கள் மிகவும் அவசியம் என்று. கலப்பு திருமணத்துக்கு நான் எதிர்ப்பவன் அல்ல. என்னுடைய ரெண்டு மக்களும் sinhala பெண்களையே திருமணம் செய்திருக்கின்றார்கள். ஆனால் ஒன்றை கூற விரும்புகின்றேன், tamil மக்களுடைய உரித்துக்களை கொடுங்கள், அவர்களுக்கு சட்டபூர்வமாக கொடுக்க வேண்டிய அத்தனை உரித்துக்களையும் கொடுங்கள், அதன் பின்னர் கலப்பு திருமணங்கள் நடைபெறட்டும் என்றுதான்.
அதிநவீன தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியினால் ஒருவரையும் கணக்கு எடுக்க அவர்களுக்கு தவறியுள்ளார்கள். எல்லோரும் ஒற்றுமையாக பணிபுரிவதை விடுத்து தற்போதைய இளைஞர் சமுதாயம் தனித்தனியாக தனியான பாதையிலே பயணிக்க விரும்புகிறது. முன்னவர்களை மதிக்கின்ற பழக்கத்தினை ஏற்படுத்த இந்த சாரணம் சங்கம் எமது நாடு புறாகும் விஸ்தரிக்க வேண்டும். இந்த சாரணர் சங்கம் ஒவ்வொரு விடிகளிலும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு பாடசாலைகளுக்கும் ஆரம்பிக்கப்பட வேண்டும்.
சாரணர் வேலை திட்டத்தை முன்னிட்டு newsfirst மேற்கொண்ட சேவையை பாராட்டி ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் இதன்போது விருது வழங்கப்பட்டது.
Electronic media sponsor, Sirasa News First, Mister Yasarath Kamalsiri, Director General Manager.
வைபவத்தின் இறுதியில் ஜம்போரியில் கலந்து கொண்டிருந்த சாரணர்களுடன் ஜனாதிபதி சுமூகமாக கலந்துரையாடினார்.